Kerala Lottery கணிப்பு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கணிப்பு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக்கே பண்ணிக்க, புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பட்டனை ஜாயின் பண்ணிக்க நண்பர்களே. ஓகே, நாளை பொறுத்த வரைக்கும் கார்னே ப்ளஸ் அறுநூறு ரூபாவுக்கான கசிங்க தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மூணாம் தேதிக்கான என்ன ரிசல்ட், நம்ம என்ன கசிங்க நம்ம வந்து கொடுத்து வந்தோம் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஓகேவா? ஓகே, மூணாம் தேதிக்கான ரிசல்ட் பார்த்தீங்கன்னா எட்நூற்றி அறுபது இரநூத்தி பன்னெண்டு அடிச்சிருக்காங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நேற்று மிஸ் பண்ணிட்டோம், இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ் பண்ணிட்டோம். ஏன்னா தொடர்ந்து மாதம் ஸ்டார்டிங்னால இந்த எப்படி அடிக்கிறேன்னு தெரியல. அதனால் நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொஞ்சம் இரநூத்தி பன்னெண்டு எட்நூற்றி அறுபது இரநூத்தி பன்னெண்டுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேற்று ஏபிபிசியில் அறுபது ஜீரோ ஆறு கொடுத்துருந்தேன். ஆனால் கேமில் வரும்ட்டு ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மிஸ் ஆயிடுச்சு. இன்றைக்கும் மிஸ் மிஸ் ஆயிடுச்சு. ஓகே, வாங்க நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான கசிங்கை வந்து பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கேரளா டியர் பார்த்தீங்கன்னா நீங்கள் புக்கிங் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் புக்கிங் பண்ணிக்கலாம். புக்கிங் நம்பர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ரெண்டு நானூற்றி எண்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு எட்நூற்றி பதினெட்டு இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா அவங்க புக்கிங் டீட்டெயில்ஸ் கொடுப்பாங்க. வின்னிங் அமௌண்ட்டும் மர மாத்திரையில் கொடுத்துருவாங்க. ஓகேவா? நம்பிக்கையான ஒருத்தங்க தான். கேரளா டி ரெண்டு ஷோக்குமே நீங்கள் வந்து புக்கிங் பண்ணிக்கலாம் நண்பர்களே. ஓகேவா? ஓகே, நீங்கள் புக்கிங் பண்ணும்போது நம்ம சேனல் பேர் சொன்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் வந்து கொடுக்குறாங்க நண்பர்களே. ஓகேவா? ஓகேவா, நம்ம வந்து கார்னே ப்ளஸ் அறுநூ அறுநூறுவாக்கான கசிங்க நம்ம வந்து பார்க்கலாம். இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வேறு பேட்டர்ன் தான் நம்ம வந்து எடுத்து வந்துருக்கிறோம். ஏன்னா இன்றைக்கி மிஸ் ஆயிடுச்சு, இந்த மாதம் ஸ்டார்டிங்னால நமக்கு வந்து கொஞ்சம் இதாக இருக்குது. அதனால் இன்றைக்கி நம்ம வேறு பேட்டர்ன்ஸ் தான் எடுத்து வந்துருக்கிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம வந்து என்னென்ன நம்பர் சொல்லுவாங்கன்னு உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஓகே, பார்த்தீங்கன்னா நாளைய பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கான நம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. பி போர்டுக்கு பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பருக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது. சி போர்டுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று. ஓகேவா? இன்றைக்கி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி பன்னெண்டு. ஓகே, இரநூத்தி பன்னெண்டுக்கு நம்ம எடுக்கிறோம். ஏ போர்டுக்கு அஞ்சு, பி போர்டுக்கு மூணு, சி போர்டுக்கு ஒன்று நம்பர் எடுத்துருக்குறோம். அப்படி இல்லைன்னா என்ன நம்பர் சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டுக்கு மூணாம் நம்பர் வரத்துக்கும் சான்சஸ் இருக்குது. பி போர்டுக்கு ஜீரோ ஒன்றுக்கு ஜீரோங்கிற வரத்துக்கும் சான்ஸ் இருக்குது. சி போர்டுக்கு ரெண்டுக்கு ஆறு, இந்த மாதிரி தான் நம்ம வருஷம் நம்பர் எடுத்து வந்துருக்கோம். ஏ போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சு மூணு, பி போர்டில் மூணு ஜீரோ, சி போர்டு பொறுத்த வரைக்கும் ஒன்று அப்படி இல்லாட்டி ஆறுங்க நம்பர் தான் நம்ம வந்து எடுத்து வந்துருக்கோம் நண்பர்களே. ஓகேவா? ஓகே, த்ரீ டிஜிட்டல் நம்ம வந்து என்ன கொடுக்குறோம்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தீங்கன்னா ஐநூற்றி முப்பத்தி ஒன்று ஐநூற்றி ஒன்று ஐநூற்றி முப்பத்தி ஆறு ஐநூற்றி ஆறு. ஓகேவா? அடுத்தபடி பார்த்தீங்கன்னா மூணு காலத்தில் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தி ஒன்று முந்நூற்றி ஒன்று முந்நூற்றி முப்பத்தி ஆறு முந்நூற்றி ஆறு நம்ம வந்து எடுத்தோம் நண்பர்களே. திருடு பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு எட்டு செட்டு கொடுத்துருக்கோம். பார்த்தீங்கன்னா இந்த மாதம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டபுள்ஸ் தான் வந்து அடிச்சுட்டு வரீங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக விளையாடுங்க. நாளைக்கும் கூட டபுள்ஸ் வரதுக்கு சான்சஸ் இருந்தாலும் இருக்கலாம். ஓகேவா? ஓகே, டூ டிஜிட்டல் வந்து பார்க்கலாம். ஏபிபிசிஎஸ்சிக்கு என்னென்ன நம்பர்ஸ் வருதுன்னு பார்க்கலாம். ஏபிபிசிஎஸ்சிக்குன்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ஒன்று ஐம்பது ஐம்பத்தி ஆறு. ஓகேவா? அடுத்து மூணு காலத்தில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு முப்பத்தி ஒன்று முப்பது முப்பத்தி ஆறு நம்ம வந்து எடுத்து வந்துருக்கிறோம். அடுத்தபடியாக நமக்கு வந்து ஜீரோ ஒன்று ஜீரோ ஆறு நண்பர்களே. ஓகேவா? நாளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நம்பர்ஸ் நம்ம வந்து கொடுத்துருக்குறோம். ஏபிசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு ஐம்பத்தொன்று ஐம்பது ஐம்பத்தாறு முப்பத்தி மூணு முப்பத்தொன்று முப்பது முப்பத்தாறு ஜீரோ ஒன்று ஜீரோ ஆறு, அப்படி இல்லைன்னா ஐம்பத்தி எட்டுன்னு ஒரு நம்பர் எக்ஸ்ட்ரா நம்பர் ஒன்று ஒரே ஒரு நம்பர் வந்து கொடுத்துருக்கோம். ஓகேவா? ஓகே வந்துச்சுன்னா டைப் பண்ணி பாருங்க நண்பர்களே. ஓகேவா? நாளைய பொறுத்த வரைக்கும் ஆல் போர்டுக்கான நம்பர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டுக்கு பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு அஞ்சாம் நம்பருக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி இருக்குது மக்களே. ஆல் போர்டு பொறுத்த வரைக்கும் அஞ்சு வரணும். அப்படி இல்லாட்டி மீண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றாம் நம்பர் வரதுக்கு சான்ஸ் இருக்குது. மெயினாக பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் வரதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி இருக்குது. உங்கள் கணிப்பில் அஞ்சாம் நம்பர் வந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பர்களே. ஓகேவா? ஏன்னா நாளைக்கு ஒரு நாள் கவனமாக எடுங்க. நம்ம வந்து புது பேட்டர்ன் மெத்தட் தான் எடுத்து வந்துருக்கோம். அதனால் நீங்கள் வந்து கவனமாக விளையாடுங்க. உங்கள் கணிப்பில் மேட்ச் ஆனாலும் ட்ரை பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நாள் பார்த்துட்டு நாளாலேருந்து கொஞ்சம் ஒரு நல்லா கசிங்க நம்ம வந்து எடுத்து வந்துடுவோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோ, ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். டெய்லியுமே பாருங்கள், அப்போ தான் நம்ம வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் நம்ம வந்து போடுவோம். மாதம் ஸ்டார்டிங்னால நம்ம சேனலில் கொஞ்சம் இதாக தான் போயிட்டுருக்கு. மறக்காமல் புதுசாக வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஜாயின் பட்டனை பற்றி ஜாயின் பண்ணி வச்சுக்கணும் நண்பர்களே. உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாம் நம்ம வந்து அடிக்கடி வந்து நம்ம வீடியோவில் சேனலில் வந்து அப்லோட் பண்ணுவோம். ஓகேவா? ஓகே மக்களே, மீண்டும் நாளைக்கான சிறப்பான கசிங்களை சந்திப்போம். ஓகேவா?